சமைக்கும் எண்ணெயில் சிறிது இஞ்சி துண்டு. யாருமே நினைத்து கூட பார்க்காத பல விஷயங்கள் இருக்கே. நம் வீட்டில் வடை, பஜ்ஜி, போண்டா, சீடை போன்ற பல பலகாரங்களை செய்யும் போது எல்லோரும் சுவை பற்றி மட்டுமே நினைப்பார்கள். ஆனால் சுவைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் ஆரோக்கியம். அதையும் நினைத்து பார்க்க வேண்டும். அதாவது எண்ணெய் எப்படி இருந்தாலும் சிறிது இஞ்சி துண்டு சேர்த்தால் அந்த எண்ணெய் ஆரோக்கியமாக மாறுகிறதா. முன்பிருக்கும் காலத்தில் எண்ணெயில் பொரிப்பதற்கு முன் அதில் 2 இஞ்சி துண்டுகளை நறுக்கி போடுவது அந்த வழிகளில் ஒன்று. இது சின்ன விஷயம்தான் என நினைத்தாலும் அதனால் கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். இஞ்சி எண்ணெயில் வதங்கும் போது அதில் இருக்கும் சிஞ்ச்ரோல், ஷோகோல் போன்ற இயற்கை சேர்மங்கள் எண்ணெயில் கலந்து அதனை செரிமானத்திற்கு ஏற்றவையாக மாற்றுகிறது. இதனால் பலகாரம் சாப்பிட்ட பிறகு ஏற்படும் வயிற்றுப்பெருக்கு, வாயு தொல்லை, அடைப்பு போன்றவை குறையும். அதே போன்று எண்ணெயின் வெப்பநிலையும் கட்டுப்பாட்டில் இருக்கும். அதனால் எண்ணெய் சீக்கிரம் எரிவதோ கருகுவதோ நடக்காது. இஞ்சி வதங்கிய எண்ணெயின் வாசனை பலகாரங்களுக்கு தனி சுவையையே அளிக்கும். குறிப்பாக வடை அல்லது பஜ்ஜி பொரிக்கும் போது அந்த நறுமணம் வீட்டையே ஒரு சிற்றுண்டி கடை போல மாற்றிவிடும். இது சுவையை கூடுதலாக மட்டுமின்றி எண்ணெயின் கசப்பையும் குறைக்கிறது. பொரிப்பதற்கு பயன்படுத்தும் எண்ணெயின் வகையும் முக்கியம். நிலக்கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், மரச்செம்மை எண்ணெய் போன்ற பாரம்பரிய வகைகள் உடலுக்கு நல்லவை. இதற்கு மாறாக பாமாயில் போன்ற செயற்கை எண்ணெய்கள் உடலில் கொழுப்பை சேர்த்து நோய் அபாயத்தை அதிகரிக்கும். மேலும் ஒரே எண்ணெயை பலமுறை பயன்படுத்துவதும் தவிர்க்கப்பட வேண்டும். அதனால் டிரான்ஸ்பிரட் உருவாகி இதய நோய், நரம்பு பிரச்சனை, கொழுப்பு குவிப்பு போன்றவை ஏற்படும். பலகாரங்களை சுவையாகவும் எண்ணெய் உறையாமலும் செய்ய மாவின் அடர்த்தி சரியாக இருக்க வேண்டும். மாவு மிக நீர்த்தாக இருந்தால் அது எண்ணெயை உரியும். மிகவும் கெட்டியாக இருந்தால் உள்ளே சமைக்காது. மிதமான தீயில் பொரித்தால் வெளியில் பொன்னிறமாகவும் உள்ளே மென்மையாகவும் இருக்கும். மேலும் பஜ்ஜி, போண்டா, வடை போன்றவற்றின் மாவில் சிறிதளவு இஞ்சி விழுது அல்லது சீரக பொடி சேர்த்தால் செரிமானம் இன்னும் எளிதாகும். சிலர் சிறிதளவு பெருங்காயம் சேர்ப்பதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அது வயிற்றில் வாயு உருவாகாமல் தடுக்கிறது. இஞ்சி மட்டுமல்ல, சிலர் சிறிதளவு பூண்டு பொடியையும் சேர்ப்பார்கள். பூண்டு எண்ணெயின் கெட்ட நாற்றத்தை குறைத்து எண்ணெயின் சக்தியை சமப்படுத்தும். இதனால் பொரிக்கும் போது புகை குறைந்து சமையல் மிருதுவாக மாறும். பொரித்த பின் எண்ணெயை வடித்து குளிரவிட்டு மூடியுள்ள பாத்திரத்தில் வைக்க வேண்டும். எண்ணெயில் ஈரப்பதம் இருந்தால் அது விரைவில் கெட்டுவிடும். அதேபோல் பழைய எண்ணெயை புதிய எண்ணெயுடன் கலப்பதும் தவிர்க்கப்பட வேண்டும். இஞ்சி துண்டு சேர்ப்பது போன்ற இந்த சிறிய வழிமுறைகள் நம் பாட்டிக்கால சமையல் அறிவின் சிறந்த உதாரணங்கள். சுவை, மனம், ஆரோக்கியம் மூன்றையும் ஒரே நேரத்தில் சேர்க்கும் இந்த பழமையான நுணுக்கம் நம்மால் மறுக்கப்படக்கூடாது. இன்றைய மருத்துவர்களும் இதை ஆதரிக்கின்றனர். இஞ்சி சேர்த்து வதங்கும் எண்ணெய் தான் உண்மையான நல்ல எண்ணெய் என்றும் கூறுகின்றனர். எளிய குறிப்பே ஆரோக்கிய வழி. ஒரு சிறிய இஞ்சி துண்டு எண்ணெயில் போடும் பழக்கம் அதுதான் நம் உடலுக்கான பெரிய பரிசு. அது உணவின் சுவையையும் உடலின் சுகத்தையும் ஒன்றாக காக்கும் முன்னோர்களின் வழிகளில் ஒன்று.